அனைவருக்கும் வணக்கம். 29/7/2025 செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 13ஆம் தேதி, திதி பஞ்சமி, நட்சத்திரம் உத்தரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்டம் சதயம். இன்றைய நாள் சிறப்பு கருட பஞ்சமி. கருடனை பார்ப்பது நல்லது. பெருமாளை வழிபடுவது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, நட்பால் பலன் பெறும் நாளாகும். மிதுன ராசி நேயர்களே, முயற்சிக்கு பலன் பெறும் நாளாகும். கடகராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கன்னிராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். துலா ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாகும். மகர ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். கும்பராசி நேயர்களே, லாபம் பெறும் நாளாகும். மீனராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.